அன்பின் வணக்கம். நாள் 96, கவிதை 96, கவிஞர் தேன்மொழிதாஸ், கவிதை அந்தர நரம்புகள். நினைவுகள் நெற்றியில் சூழ்கொள்வதை ஒரு பொன் சங்கு இசைக்கிறது. பொன் சங்கின் கூர் வானோக்கி இன்றி வருத்தங்களை உடைப்பதில் உயிர் நிமிர்ந்து உடுக்காகலாம். இவ்விரவின் இசையில் தென்னங்கீற்றின் இலைகளை பியானோவின் கருப்பு கட்டைகளாய் இசைப்பது யார்? அவ்விரல்களில் வாசம் 1000 மைல்களுக்கு அப்பால் ஒரு பாம்பென உயர்கிறது. விரல்களின் வாசம் அல்ல விரல்களுண்டா? இரவின் ஆயுதங்களுக்கு இருள் இருக்கிறதா? சாமத்தின் சகலத்தையும் இசைக்க இயலாமல் தவளைகளின் குரல்கள் நடுங்கித் தவிக்கையில் எங்கோ நடக்கிறாய். வார்த்தைகள் மனதின் கிளைகளிலிருந்து பழுத்து நழுவுகின்றன. பாடலை குளிரச் செய்து அவரோகணத்தின் அலங்கார அசைவில் பிறை சூடுகிறாய். உலகின் கருப்பு பாதங்கள் அம்பல கூத்தாடுகின்றன. உனது அந்தர நரம்புகள் அசையும் ஓசையில் எப்படி வெடியும் சிவனே, எப்போது வெடியும்? தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.